இவர் பெயர் தாங்க மாணிக்கம். இவர் 3 பிள்ளைக்கு அப்பாங்க. இவர் தனது மூத்த மகள் வைதேகி கல்யாணத்துக்காக மாப்பிள்ளை தேடி ரொம்ப அலையாய் அலையிறாருங்க. ஆனா ஒரு சம்பந்தமா அமையவில்லை. காரணம் வைதேகி ரொம்ப கருப்புங்கிற காரணம் தாங்க. இவர் பெயர் தாங்க வைதேகி. கலர் தாங்க கருப்பு, ஆனா இவங்களுடைய மனசு சொக்க தங்கங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
டேய், உன்னை இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்.
திருடன் புடிங்க புடிங்க, திருடன் திருடன் ஓடுறோம், புடிங்க புடிங்க, நில்றா டேய் திருட்டு பயலா, திருடன் ஓடுறான், புடிங்க புடிங்க.
நீ எங்க ஓடுறான்னு பாக்குற. நெல்டா நெல்லு, திருட்டு பயல புடிங்க புடிங்க. டேய், நீ எங்க ஓடினாலும் அவனை சும்மா விட மாட்டேன். நில்லுடா நெல்லு. டேய்,
நிம்மதியா ஒரு மார்க்கெட்டுக்கு வர முடியுதா? திருட்டு பசங்களோட தொல்லை தாங்க முடியல. போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணி தொலைய மாட்டேங்கிறாங்க. ஆமா மாணிக்க, என்ன பண்றது, நம்ம ஊர் நிலைமை அப்படி இருக்கு. ஆமா, என்ன பாக்கணுன்னு சொல்லி ஏன் வர சொன்ன, என்ன விஷயம்? ஏ மூர்த்தி, என் மூத்த மக வைதேகிக்கு மாப்பிள்ளை பாருன்னு சொல்லியிருந்தேனே, சொல்லி ரொம்ப நாளாச்சு. ஏதாவது வாரம் வந்துச்சாப்பா? மாணிக்கண்ண, என்ன சொல்றது, நானும் எவ்வளோ பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். ஆனா இந்த வைதேகிக்கு ஒரு மாப்பிள்ளை அமைய மாட்டேங்குது. வைதேகிக்கு வயசும் ரொம்ப அதிகமா இருக்கு, 30 தாண்டிடுச்சு. கருப்பா வேற இருக்கிறாங்கன்னு சொல்லி வர வாரம்லாம் கலைஞ்சி கலைஞ்சி போகுதுப்பா. இல்லண்டா பணம் காசு கூட எதிர்பார்க்கறாங்க. நானும் தேடாத இடம் இல்ல. என்னத்த சொல்றது? ஏன்பா, என் மகா வைதேகியோட கலர் தாப்பா கருப்பு, ஆனா அவ மனசு ரொம்ப வெள்ளப்பா, சுத்த தங்கம்பா, பொறுப்பா இருப்பா. அழகான பெண்ணை தான் தேடுறாங்களே தவிர பொறுப்பான பெண்ணை யாரோ பாக்குறது இல்ல. நானும் வேண்டாத கடவுள் இல்ல, அந்த கடவுள் தான் என் மகளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய கொடுக்கணும்.
வைதேகி கருப்பாக இருந்தாலும் அவளுடைய தங்கை உமா நல்ல கலராகவும் ரொம்ப அழகாகவும் இருப்பாள். வைதேகியை பெண் பார்க்க வரும் மாப்பிள்ளை வீட்டார் எல்லாம் அவளுடைய தங்கையை விரும்பி செய்வார்கள். வைதேகியை பெண் பார்ப்பதற்காக மாப்பிள்ளை வீட்டார்கள் மாணிக்கம் வீட்டிற்கு வந்தார்கள்.
இங்க பாருங்க, என் மகன் கவர்மெண்ட் பஸ்ல ஒரு கண்டக்டரா வேலை பாக்குறான். அவன் தான் அங்க எல்லாமே. என் மகன் விசில் அடிச்சாதான் பஸ் போகும், விசில் அடிச்சாதான் பஸ் நிக்கும். அங்க பஸ் ஓட்டுற டிரைவரை விட என் மகனுக்கு தான் பவர் அதிகம்.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். எனக்கு 3 பிள்ளைங்க, 2 பொண்ணு ஒரு பையன். என் மூத்த மக பேரு தான் வைதேகி. அவங்கள தான் நீங்க பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்க. வைதேகி ரொம்ப தங்கமான புள்ள, நல்லா ருசியா சமைப்பா. என் மக ஊருக்கா போட்டாக்கா ஊரே வந்து நிக்கும், எனக்கும் போட்டு கொடுமா எனக்கும் போட்டு கொடுமான்ட்டு.
சரி சரி, பேசுனது போதும், பொண்ண வர சொல்லுங்க பாப்போம்.
அம்மா, வந்து இருக்கிற எல்லாத்துக்கும் காப்பி கொண்டு வாமா. அம்மாடி வைதேகி, வந்திருக்கிற எல்லாத்துக்கும் காப்பி கொடுமா. இதுதான் என் பொண்ணு வைதேகி, குடும்பத்தை பொறுப்பா பாத்துக்குவா.
ஏமா நல்ல சமப்பியம்மா? என் மவனுக்கு சாப்பாடுன்னா ரொம்ப உயிரு. அவனுக்கு வீட்டுல எது இருக்கோ இல்லையோ, சாப்பாடு கரெக்டான வேலைக்கு ருசியா இருக்குன்னு.
நான் நல்லா சமைப்பேன் அத்தை. எனக்கு சமையல் பண்றதுன்னா ரொம்ப பிடிக்கும். வீட்டுல தம்பி தங்கச்சி அப்பாக்கெல்லாம் நான் தான் சமையல் பண்ணி கொடுப்பேன், நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
எங்க அக்கா வத்த குழம்பு மோர் குழம்பு செய்வாங்க, அவ்வளவு ருசியா இருக்கும். ஆனா கருவாட்டுல ஒரு ஊறுகாய் போடுவாங்க பாருங்க, நீங்க சாப்பிட்டு பாத்தீங்கன்னா எங்க அக்காவை இப்போ கூப்பிட்டு போயிடுவீங்க, அவ்வளவு ருசியா இருக்கும். என்ன மாப்பிள்ள, என் மகளை பிடிச்சிருக்கா? நீங்க ஒன்னும் பேச மாட்டேங்கிறீங்க. அம்மா நீ கொஞ்சம் வெளியில வாம்மா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏண்டா உள்ள எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் போது என்ன இப்படி தனியா வெளியில கூப்பிடுறியே, யாரோ தப்பா நினைக்காதுவோ?
அம்மா பொண்ணு கொஞ்சம் கலர் கம்மின்னு சொன்னீங்க, ஆனா இப்ப பார்த்தாக்கா இவ்வளவு கருப்பா இருக்கம்மா. எனக்கு இந்த பொண்ணு வேணாமா.
டேய், உனக்கு ஒன்னும் தெரியாதுடா. பொண்ணுகிட்ட குறை இருந்தா தாண்டா அவங்கள்ட்ட நம்ம நிறைய வாங்கலாம். நீ வேற ரொம்ப நாளா பைக்கு வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, வீடெல்லாம் சரி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. அதெல்லாம் நீ எப்ப சம்பாரிச்சு சரி பண்ணுவ? பொண்ணு கருப்பா இருந்தா தாண்டா பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட பணம் காசு நிறைய வாங்க முடியும். பொண்ணு அழகா இருந்தாக்கா இதெல்லாம் கிடைக்காதுடா. உனக்கு ஒன்னும் தெரியாது.
அம்மா காசுக்காக நான் நல்லா இல்லாத பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியுமாமா? வேண்டா, பொண்ணோட தங்கச்சியை பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கிறாங்க, வேண்டா அவங்கள பேசுமா. வைதேகி வேணாமா, ரொம்ப கருப்பா இருக்குமா.
ஆ நல்லா இருக்க. அக்காவை வீட்டுல வச்சுக்கிட்டு தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணுவாங்க. உனக்கு ஒன்னும் தெரியாது. இப்ப சாமிய கூட வந்து அமைதியா உட்காந்துரி, நான் பேசிக்கிறேன்.
என்னம்மா மாப்பிள்ள தம்பி ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருந்தார் போல, பொண்ணை பிடிச்சிருக்கா?
அப்படிலாம் ஒன்னும் பெருசா பேசல. பொண்ணு கருப்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அது ஒன்னும் பிரச்சனை இல்ல. இப்பதான் ஏதோ புதுசு புதுசா கிரீம பவுடர்லாம் வந்திருக்காம்ல, அத போட்டு நம்ம பொண்ணை வெள்ளையாக்கிக்கலாம். என் மவன சொந்தத்திலேயே நிறைய பேர் மாப்பிள்ளை கட்டு வந்தாங்க. நான் தான் யாருக்கும் கொடுக்கல. எந்த கவர்மெண்ட் பஸ்ல கண்டக்டர்னா சும்மாவா? மாசம் மாசம் தாண்டி சம்பளம் வந்துரும். சரி, நான் நேரா விஷயத்துக்கு வரேன். நான் அதிகமாலாம் எதிர்பார்க்கல. எந்த பொண்ணை பெத்தா எவ்வளவு கஷ்டம்ட்டு எனக்கும் தெரியும். அதனால என் மவன் இப்பல ஒரு பைக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்டான். ஏதோ ஒரு புதுசா ஒரு மாடல்ல பைக்கு கிளம்பியிருக்கான். ஏதோ 1 லட்சம் 1.5 லட்சமா அதை ஒண்ணு வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா நாளைக்கு நான் அதுல போக போறது இல்ல, உங்க மக தான் போவோம். ரெண்டு பேரும் ஜோடியா போனா நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அதே போல உங்க மகளுக்கு ஒரு 25 சவரன்ல நகை செஞ்சு போட்டுருங்க. அப்புறம் இந்த கல்யாண செலவு தான், அது கொஞ்சம் வரும், அதை பாத்துக்கங்க. இவ்வளவுதான், நான் ஒன்னும் அதிகமெல்லாம் எதிர்பார்க்கல.
என்கிட்ட வசதி இருந்தாக்கா நீங்க கேக்குறத விட நான் அதிகமா தான் செய்வேன். ஆனா இப்ப என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லையம்மா. ஏதோ மாப்பிள்ளைக்கு பைக்கு கேக்குறீங்க, கல்யாண செலவு பண்ண சொல்றீங்க, அதெல்லாம் பரவாயில்ல. ஆனா 25 பவுனு சவரன் வாங்கிட்டாக்கா அதுக்காம கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நீங்க கொஞ்சம் மனசு வச்சு குறைக்க கூடாதா?
என்ன பேசுறீங்க? 25 பவுன் சவரனை நான் போட்டுத போறேன்னா இல்ல என் மகன் போட்டுத போறானா? உங்க மக தானே போட்டுத போது. உங்க மக இருக்கிற கருப்புக்கு இது கூட போட கட்டி அப்புறம் எப்படி அழகா தெரியுவா? இதுக்கு சம்மதம்னா இதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டு எனக்கு போன் பண்ணுங்க. நான் அந்த போயிட்டு வரோம்.
மாப்பிள்ளை வீட்டார் பேச்சை கேட்டவுடன் மாணிக்கத்தின் கண் கலங்கியது. வைதேகியும் கவலைப்பட்டார். அப்பா, ஏன்பா சோகமா இருக்கீங்க? நானா கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். வந்தவங்க ரொம்ப அதிகமா தான் ஆசைப்படுறான்னு. அதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்கப்பா.
அம்மாடி வைதேகி, அதெல்லாம் நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதம்மா. அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா.
அப்பா இருக்கம்மா உனக்காக. உனக்கு நல்ல நகை நட்டை போட்டு ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணுவோமா, நீ கவலைப்படாதம்மா.
நான் உங்களை தங்கச்சிய தம்பியெல்லாம் விட்டுட்டு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு வீட்டை போய் அந்த குடும்பத்துக்கு சமைச்சு போடுறதும் துணி துவைக்கிறதும் குழந்தை பெத்து கொடுக்கறதுக்கும் இவ்வளவும் நான் செய்யறதுக்கு எதுக்குப்பா நான் அதோளுக்கு இவ்வளவு நகை பணம் கொடுத்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனேன்? அதுக்கு நான் இங்கேயே இருந்துடுறேன்ப்பா. தம்பி தங்கச்சி உங்களுக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு என் வாழ்க்கையை ஓட்டிடுறேன்ப்பா. என்னை பத்தி கவலைப்படாதீங்கப்பா. கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுகிட்ட பணமும் காசும் வாங்கிக்கிட்டு கல்யாணம் பண்றவன் ஒரு ஆம்பளையாவே இருக்க முடியாதுப்பா.
அம்மாடி வைதேகி, இப்படிலாம் பேசக்கூடாதுமா. இது கால காலமா நடக்கிறதுமா. அப்பா இருக்கம்மா உனக்காக. உனக்கு ஏன் இவ்வளவு கவலை? போமா, அப்பாக்கு பசிக்குது, ஏதாவது டீ காபி போட்டு எடுத்துட்டு வாமா. மச்சான், அங்க பாத்தியா மார்க்கெட்ல ஃபிகரை? செம்ம ஃபிகர்னா மச்சான், பாக்குறதுக்கு தேவதை மாதிரி இருக்கா. எவன் கொடுத்து வச்சவனோ இவளை கல்யாணம் பண்றதுக்கு. ஏண்டா மச்சான், இவளுக்கு எவ்வளோடா நீ மார்க் கொடுப்ப? இவளுக்கு மார்க் 100க்கு 70 கொடுக்கலாம்டா. இவளை கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சவன். இங்க பாருடா மச்சான், நம்ம வைதேகி அக்கா வருது. பல வருஷமா மாப்பிள்ளை தேடி தேடி இவரோட அப்பாவும் ஓஞ்சி போயிட்டாரு. இன்னும் மாப்பிள்ளை கிடைச்ச மாதிரியே தெரியல. ஆமாண்டா மச்சான், இவளை கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு மச்சான் ரொம்ப கவலையா இருக்கு. ராத்திரியில இவளை தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடும். சரிடா, இவளுக்கு மார்க் எவ்வளவு போடுவ? இவளுக்கு மார்க்கா 100க்கு 0, அவ்வளவுதான்.
வைதேகி மார்க்கெட்டுக்கு செல்லும் போதெல்லாம் ஊரில் உள்ளவர்கள் அவளை கிண்டல் செய்து வந்தனர். அவள் எதையும் பொருட்படுத்தாமல் சென்று வந்தாள். அப்போது மார்க்கெட்டில் கண் தெரியாத ஒருவரை சந்தித்தார் வைதேகி. ஐயா, அந்த ப்ளூ கலர் பக்கெட்டு எவ்வளவு?
அந்த பக்கெட்டை நார்மலா 150 ரூபாய்க்கு விற்பேன். ஆனா அதுல சின்ன ஒரு ஓட்டை இருக்கு, அதை நேற்று தான் அடைச்சேன். அதனால நீங்க ஒரு 60 ரூபா கொடுத்து எடுத்துக்கங்க.
ஏன் சார் வியாபாரம் பண்ற எல்லாமே பொருள்ல உள்ள குறைய மறைச்சுதான் வியாபாரம் பண்ணுவாங்க. ஆனா நீங்க என்னண்டா உங்க பொருளே ரிப்பேர்ன்னு சொல்லி வியாபாரம் பண்றீங்க. இப்படி வித்தா எப்படி சார் சம்பாதிப்பீங்க?
ஏமா, ஒருத்தவங்களை ஏமாத்தி பொருள்ல உள்ள குறைய மறைச்சி வியாபாரம் பண்ணா அந்த காசு நம்ம உடம்புல ஒட்டாதுமா. ஏற்கனவே நான் கண்ணு தெரியாத கபோதியா இருக்கிறேன். இதுல இன்னும் வேற பாவத்தை சேர்க்கணுமா? அப்படியேப்பட்ட பணம் எனக்கு தேவையில்லாமா.
உண்மைதான் சார். கை காலு நல்லா இருக்கிறவங்களே நகைப்பானு சொல்லி பேயா அலைகிறாங்க. இங்க கண்ணு தெரியாம இருக்கும் போதும் இவ்வளவு நேர்மையா இருக்கிறீங்க. உங்களை மாதிரி மனசு எல்லாத்துக்கும் வரணும் சார்.
ஏமா என்னை இவ்வளவு புகழ்றீங்க? ரொம்ப அழகா பேசுறீங்க. கொஞ்சம் மார்க்கெட்ல போவோம், ஜாக்கிரதையா போங்கம்மா. ரெண்டு காலி பசங்க உட்காந்துக்கிட்டு போற வர பெண்களை எல்லாம் கிண்டல் பண்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாவே போங்கம்மா.
கடவுள் இந்த விஷயத்துல என்னை காப்பாத்திட்டாரு சார். அழகான பொண்ணா இருந்தா தான் சார் வெளியில போறதுக்கு பயம். எனக்கு அந்த பயம்லாம் இல்ல சார். வைதேகிக்கு கண்ணு தெரியாத அவருடைய பேச்சையும் அவருடைய நேர்மையும் பார்த்தவுடன் மனதில் கவலையை மறந்து சந்தோஷமாக பேசி வந்தாள். ஆனால் வைதேகியின் தங்கை உமா ஒருவரை காதலித்து அவரை திருமணம் முடிக்கும் அளவிற்கு அவர்களுடைய காதல் வளர்ந்தது.
உமா, நம்ம காலேஜ்ல இருந்து காதலிச்சுக்கிட்டு வரோம். இப்ப நம்ம காலேஜ் முடிஞ்சு 2 வருஷம் ஆக போகுது. என்ன வீட்டிலேயே கல்யாணம் பண்ண சொல்லி தொந்தரவு பண்றாங்க. நீ என்னடா உங்க அக்காக்கு கல்யாணம் ஆன பிறகுதான் எனக்கு கல்யாணம்னு சொல்ற? உங்க அக்காவுக்கு 5 வருஷமா மாப்பிள்ளை எதுவும் கிடைக்கவே இல்லை. இன்னும் எவ்வளவு காலமா வெயிட் பண்றது?
என்னடா பண்றது? எங்க அப்பா எங்க அக்காக்கு கல்யாணம் முடிக்காம எனக்கும் என் அண்ணனுக்கும் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. என் அக்காவுக்கும் வயசு அதிகமா ஆயிடுச்சு, அவ கருப்பாவும் இருக்கான்னு சொல்லி வர மாப்பிள்ளலாம் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு போறாங்க. நானும் சீக்கிரம் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆனா என் அக்கா ஒரு முட்டுக்கட்டையாவே நிக்கிறா. நான் என்ன பண்ணட்டும் சொல்லு?
உமா, இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. நான் எங்க அப்பாவையும் அம்மாவையும் அழைச்சிட்டு வந்து உன்னை பொண்ணு கேட்க சொல்றேன். உங்க அப்பா என்ன செய்றாருன்னு பாப்போம். உங்க அக்காக்கு கல்யாணம் ஆகிற வரல நம்ம காத்துக்கிட்டு இருக்க முடியாது. நம்மளுக்கு வயசாயிடும். நான் சொல்றத கேளு.
காதலன் சொன்னதை கேட்டவுடன் உமாவிற்கும் கொஞ்சம் பயம் வந்தது. இருந்தாலும் அவளுக்கு இன்னொரு மனதில் கல்யாணம் பண்ணிக்கொள்ளும் எண்ணமும் இருந்தது. அதனால் சம்மதித்தாள். உமா, நான் துணி துவைச்சிட்டேன், அதை கொஞ்சம் காய வச்சிருறியா? நான் அடுப்புல சாம்பார் போடணும், கொஞ்சம் வேலை இருக்கு, டைம் வேற ஆயிடுச்சு. ஏக்கா, என்கிட்ட வேலை சொல்லாட்டி உனக்கு பொழுதே போவாதா? நான் வீட்டுல துணி காய போடுறதுக்காகவும் சமையல் கட்டுல வேலை பார்க்கறதுக்காகவும் காலேஜில படிச்சேன். என்ன வீட்டுல கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்க விட மாட்டியே நீனு. நீயே சமைச்சு முடிச்சிட்டு போய் போடு. ஏண்டி உமா, நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்? துணியை காய போடுறேன்னு தானே சொன்னேன். அதுக்கு என்ன இவ்வளவு கோவப்படுற? படிச்சா மட்டும் போதுமா? கொஞ்சம் வீட்டு வேலையும் கத்துக்கணுமா? நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போற இடத்துல நம்ம இதெல்லாம் செய்யாம இருக்க முடியாதுமா. ஆமா, கல்யாணம் கல்யாணம், அதுக்கு ஒண்ணுதான் கூட, அதுக்குதான் நீ ரொம்ப தடங்களா இருக்கியே. உனக்குத்தான் ஒரு வாழ்க்கை அமையலண்டா எங்களுக்கு அமைய கூடாதுன்னு அப்பா நினைக்கிறாரு. என் சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கே நீ வந்திருக்கிற.
ஏமா உமா, என்னம்மா அக்கா கூட பிரச்சனை? ஏன் அக்காவை திட்டிக்கிட்டு இருக்க?
அப்பா, அக்கா எப்ப பார்த்தாலும் என்கிட்ட வேலை சொல்லிக்கிட்டும் இருக்கிறாப்பா. அவளால நம்ம குடும்பத்துக்கு கஷ்டம்தாப்பா அதிகம். துணியை காய வை, காய்கறியை வெட்டு, ஏன் இதுல அவ செய்ய மாட்டாளா?
அப்படிலாம் பேசாத உமா. நீ பேசுனதை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். உங்க அக்கா நம்ம குடும்பத்துக்காக மாடா உழைக்கிறாமா. அவ சின்ன பிள்ளையில நல்லா படிப்பாமா. எப்போ உங்க அம்மா நெஞ்சு வலி வந்து போய் சேர்ந்தாங்களோ அப்பவே அவ படிப்பெல்லாம் நிப்பாட்டிட்டு, அப்பா தம்பி தங்கச்சி படிக்கட்டும்பா, நான் வீட்டுல தம்பி தங்கச்சி உங்களுக்கெல்லாம் சமையல் பண்ணி கொடுக்குறோம்ப்பா, எனக்கு படிப்பு வேணாப்பான்னு சொல்லி படிப்பை நிப்பாட்டிட்டாமா. உங்க அம்மா இருந்திருந்தா கூட இவ்வளவு வேலை செஞ்சிருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனா உங்க அக்கா உங்களை தான் புள்ள மாதிரி நினைச்சு எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்யறாமா. அவளோ போய் இந்த மாதிரி பேசலாமா? அவ பாவம்மா. அவ அழகா பொறக்காததுக்கு அவ என்னமா தப்பு பண்ணுனா? அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். இன்னொரு தடவை அக்காவை பத்தி இந்த மாதிரி நீ பேசக்கூடாது, எனக்கு கோபம் வரும்.
ஏன்பா முத்து, உங்க அக்கா வைதேகிக்கு ஒரு 25 சவரன் நகை செய்யலான்னு இருக்கேன்பா. அவ பாவம், நம்ம ஏதாவது கடனை உடனே வாங்கி அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுவோம்ப்பா. உனக்கு தெரிஞ்ச ஆள்கிட்ட யார்ட்டையாவது பணம் கேட்டுப்பாரு, இல்ல கொஞ்சம் லோன் போடுப்பா. அப்பா என்னப்பா சொல்றீங்க? அக்காக்கு நான் கல்யாணம் பண்ண வேணாண்டா சொல்றேன். எனக்கு படுத்ததுக்கு தோந்த வேலை இங்க கிடைக்கல, நானே வெளிநாட்டுக்கு போலான்னு இருக்கேன். அதுக்காக ஒரு 1.5 லட்ச ரூபா லோனு கட்டி வச்சிருக்கிறேன். நான் அப்படி வெளிநாடு போனா தாப்பா கொஞ்சம் நல்லா பணம் காசு பார்க்க முடியும். என் கல்யாணம் தங்கச்சி கல்யாணம்லாம் பண்ண முடியும். இப்ப 25 பவுன் நகை சேருறதுலாம் சாதாரண விஷயம் இல்லப்பா. ஒரு பவுனும் விலை 75,000 ரூபா விற்கிதுப்பா. கொஞ்சம் பொறுமையா இருங்க, வேற யாராவது மாப்பிள்ளை வராங்கன்னு பாப்போம். என்ன மாணிக்கம் பிள்ளை, நல்லா இருக்கீங்களா? என்ன யாருன்னு தெரியுதா? அப்பா நினைச்சிக்க கூடாது, எனக்கு சரியா தெரியல. பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்னும் இல்ல. உங்க மகளை பொண்ணு பார்க்கலான்னு வந்திருக்கிறோம். அடடே அப்படியா, ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம். நீங்க வரதா எனக்கு தகவல் யாரும் சொல்லவே இல்லையே, ஏன் வெளியே நிக்கிறீங்க, உள்ள வாங்க. இந்த நேரம் பார்த்து வைதேகி வேற வெளியில போயிருக்கு. இப்ப வந்துடும், நீங்க உள்ள வாங்க உள்ள வாங்க. இல்ல தப்பா நினைக்க கூடாது, நாங்க வைதேகிய பொண்ணு பார்க்க வரல, வைதேகியோட தங்கச்சிய உமாவை பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். என் பையனா உமாவை ரொம்ப விரும்புதுவலா, அதனால என் பையன் சொல்லித்தான் நான் இங்க வந்தேன். என்ன சொல்றீங்க சார், உமாவை பொண்ணு பார்க்க வரீங்களா? நீங்க மனசாட்சியோட தான் பேசுறீங்களா? வீட்டுல மூத்த பொண்ணு வைதேகி இருக்கும் போது உமாக்கு நான் எப்படி கல்யாணம் பண்ணுவேன்? அவங்க ரெண்டு பேரை விரும்புறதுல எனக்கு எந்த ஒரு தப்பும் இல்லை. நான் என் பெரிய மக வைதேகிக்கு கல்யாணம் முடிகிற வரலாம் நான் வேற யார் விஷயத்தையும் பேசுறது இல்ல. தயவு செஞ்சு மன்னிச்சுக்கங்க. நீங்க உங்க பெரிய மகளுக்கு மாப்பிள்ளை தேடுங்க, அது கிடைக்கிறபடி கிடைக்கட்டும். எனக்கு வயசாகுது, என் மவனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கன்ற ஆசையா இருக்கு. முதல்ல இவங்க கல்யாணத்தை முடிப்போம். சார் தப்பா நினைச்சிக்காதீங்க சார், உங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு மூத்த பொண்ணு கல்யாணம் ஆகாம வீட்டுல இருந்தாக்கா அப்போ இந்த வழி என்னான்னு உங்களுக்கு தெரியும். தயவு செய்து இப்போ புறப்படுங்க.
ஏப்பா என்னப்பா இது? என்ன வீட்டுல பெண் பார்க்க வந்தவங்களை அவமானப்படுத்தி தோத்து விட்டுட்டீங்களாம்ல, ஏன்பா அப்படி பண்ணுனீங்க?
கேவுமா என்னம்மா இது, நீ ஒரு பையனை லவ் பண்றதா சொல்றாங்க, உன்னை பொண்ணு கேட்டு வராங்க. வீட்டுல அக்காவுக்கு கல்யாணம் ஆகாம அக்கா ஒருத்தர் வீட்டுல உட்காந்துருக்க, எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி மனசு வருது? அவங்க சொல்றதெல்லாம் என்ன உண்மையா?
அப்பா என்னப்பா பேசுறீங்க? அக்காவுக்கும் 30 வயசை தாண்டிடுச்சு, கருப்பாவும் இருக்கிறான்னு சொல்லி ஒரு மாப்பிள்ளையும் அவளுக்கு அமையறதில்ல. அதுக்காக அக்காக்கு கல்யாணம் ஆகுற வரல நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா? நீங்க அக்கா மட்டும்தான் யோசனை பண்றீங்க தவிர எங்களெல்லாம் யோசனை பண்ண மாட்டேங்கிறீங்க. எனக்கு இப்ப நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, எனக்கு அதை ஃபர்ஸ்ட் முடிய, அப்புறம் அக்காக்கு மாப்பிள்ளை கிடைச்சா அவ கல்யாணத்தை பிறகு முடிக்கலாமாப்பா? நான் ஒரு மனசார விரும்புறேன். வீட்டுக்கு வந்தவங்க உள்ள கூட வாங்கன்னு சொல்லாம வாசல்லே பேசி அனுப்பிட்டீங்களாப்பா? இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
இந்த பாருமா, நான் உன்கிட்ட பல முறை பேசியிருக்க, அக்காவை பத்தி தப்பா பேசாத தப்பா பேசாதன்ட்டு. வைதேகிக்கு 30 வயசு தாண்டி ஏன் கல்யாணம் ஆகாம இருக்குண்டா, அது அவ மேல தப்பு இல்ல, அதுக்கு காரணம் நீங்க தான். வைதேகிக்கு 21 வயசு 22 வயசுல சொந்தத்துலயும் நிறைய மாப்பிள்ளை வந்தாங்க. ஆனா வைதேகி தான், நான் இப்ப கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கலப்பா, தங்கச்சி தம்பிலாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டு அவங்களுக்குலாம் யாருப்பா சமைச்சு போடுவா, அதனால படிப்பை முடிக்கிட்டப்பான்னு சொன்னா. அவளோட வயசா உங்களுக்காக தான் தியாகம் பண்ணனா. அவளை பத்தி நீ தப்பா பேசுற. என் மக வைதேகிக்கு கல்யாணம் ஆகாம எந்த ஒரு சம்மந்தமும் நான் இங்க வைக்க மாட்டேன். யாரும் என் வீட்டை தேடி வரக்கூடாது, போங்க எல்லாம்.
என் பொருள்லாம் போச்சு. நான் வியாபாரம் பண்ண வச்சிருந்த பொருள்லாம் போயிடுச்சு.
கவலைப்படாதப்பா, கவலைப்படாத. திருட்டு பயில தொல்லை தாங்க முடியலையே, நீ என்ன பண்ணுவ, நீ என்ன பண்ணுவ, இதுக்கு வந்து இப்படி.
நான் என்ன பண்றது?
அண்ணா, ஏன் இங்க ஒரே கூட்டமா இருக்கு?
இவ்வளவு திருடுறது என்ன பண்றது?
அந்த கண்ணு தெரியாத அவரை சுத்தி ஏன் இவ்வளவு பேர் நிக்கிறாங்க? என்ன ஆச்சு?
அது ஒண்ணும் இல்லம்மா, பாவம் அந்த மனுஷன் கண்ணு தெரியாது. கண்ணு தெரியாட்டி கூட சுயமா சம்பாரிச்சுக்கிட்டு வந்தாரு. ஆனா மார்க்கெட்ல திருட்டு பயிலுவோ அவருக்கு கண்ணு தெரியாத ஒரு வசதியை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட உள்ள பொருள் எல்லாம் திருடிட்டு போயிட்டானுவோ. பாவம் திருட்டு போனது கூட அந்த மனுஷனுக்கு தெரியல. என்ன பிரயோஜனம், கவலைப்பட்டு உட்கார்ந்து கிடக்குறாரு. கண்ணு தெரியாதவர்னு சொல்லி கூட இறக்கம் இல்லாம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு போயிட்டானோ. இவனெல்லாம் வாழ்க்கையில எங்க உருப்பட போறானோ.
அட பாவமா, இப்படி இல்லாம இறக்கம் இல்லாம இருப்பாங்க. நல்ல மனுஷனாச்சு, இனிமேல் என்ன செய்வாருன்னு தெரியலையே.
உமா, ஏம்மா இவ்வளவு சோகமா அழுதுகிட்டோ இருக்கிற? என்ன விஷயம்? அப்பா ஏதாவது சொன்னாங்களா?
அண்ணா, என்னால இதுக்கு மேல இந்த வீட்டுல இருக்க முடியாதுண்ணா. நான் ஆசை ஆசையா ஒருக்கவரை லவ் பண்ணேனா, என்ன பொண்ணு கேட்டு வீட்டுக்கு வந்தவரை அப்பா அவமானப்படுத்தி அனுப்பியிருக்காருண்ணா. இந்த அக்காவால எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்குண்ணா. நான் எங்கேயாவது ஓடி போயிடலான்னு இருக்கேன்னு.
ஆமா உமா, அக்காவால உனக்கு மட்டுமா பிரச்சனை? எல்லாத்துக்கும் தான் பிரச்சனை. என்ன பண்றது? எந்த அண்ணனா தங்கச்சி கிட்ட சொல்லக்கூடாது ஒன்னா நான் உன்கிட்ட சொல்றேன். பேசாம நீ விரும்புறவரை கூட்டிக்கிட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கம்மா. இல்லண்டா உனக்கு கிடைச்ச வாழ்க்கையும் கிடைக்காம போயிடும்.
தன் அண்ணன் சொல்வதை கேட்டவுடன் உமா தெளிவாக ஒரு முடிவெடுத்தான். விரும்பியவருடன் வீட்டை விட்டு ஓடி போயிட வேண்டும் என்று. அதற்காக தன் காதலனை போன் பண்ணி வர சொன்னான்.
என்ன உமா, என்னை ஏன் ஃபோன் பண்ணி வர சொன்ன? ஏதோ அவசரமா பேசணும்னு சொன்னியே, என்ன விஷயம்?
இங்க பாருங்க, இந்த அக்காவுக்காக நான் என் வாழ்க்கை இழக்க விரும்பல. அதனால நான் ஒரு முடிவு பண்ணிருக்கேன். எங்க அக்காக்கு கல்யாணம் நடக்கிற உள்ள எனக்கு கல்யாணம் நடக்க எங்க அப்பா சம்மதிக்க மாட்டாரு. உங்க வீட்லயும் பொறுமை இல்லாம இருக்கிறாங்க. நாளைக்கு அப்பா ஊருக்கு போறாரு, நான் வீட்டை விட்டு ஒடியாந்துடுறேன். நம்ம ரெண்டு பேரும் போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் எங்க அப்பா என்ன வீட்டுல சேர்க்கிறாரோ இல்லையோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நம்மளுக்கு உடனே கல்யாணம் நடக்கணும். அதனால நாளைக்கு கல்யாணம் பண்ற மாதிரி நீங்க கிளம்பி ரெடியா வாங்க. இவர்கள் பேசிக்கொண்டு இருந்ததை கேட்டவுடன் வைதேகிற்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. இதை நினைத்து இவள் மனம் உடைந்தாள். இனிமேல் இது சரியா வராது. நம்மளால நம்ம தங்கச்சியோட வாழ்க்கை தம்பியோட வாழ்க்கை வீணா போகக்கூடாது. தங்கச்சி வீட்டை விட்டு ஓடுறதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு ஒரு வழி பண்ணணும். தங்கச்சி போகக்கூடாது, நான் தான் அந்த வீட்டை விட்டு போகணும். மறுநாள் காலை விடிந்தது. வைதேகியை வீட்டில் காணவில்லை. மாணிக்கம் ரொம்ப பதட்டமானார்.
என்னடா இது, வைதேகியை காலையிலேருந்து தேடிக்கிட்டு இருக்க வைதேகியை காண. எப்பவும் என்கிட்ட சொல்லாம வெளில போக மாட்டாளே, நீ எங்க போனான்னு தெரியலையே. மாரி வைதேகி, வைதேகி எங்க போயிருப்பா?
மறுநாள் காலை வாசல் நின்று கொண்டு இருந்த உமா ஒரு காட்சியை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். ஆமாம், வைதேகி கண் தெரியாத அவரை திருமணம் செய்து கொண்டு வீட்டுக்கு அழைத்து வந்தாள். இதை கண்டவுடன் உமாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. அக்கா மாதிரி இருக்கு. அப்பா அப்பா இங்க வாங்கப்பா சீக்கிரம்.
என்னம்மா பண்ணி வச்சிருக்கிற? நான் உன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேனம்மா, நீ இப்படி பண்ணலாமா? இந்த மாதிரி கண்ணு தெரியாத ஒருத்தவரை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியே, இது உனக்கே நல்லா இருக்கா? ஏற்கனவே ஊர்ல மகளுக்கு கல்யாணம் பண்ண முடியாதவன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு குருட்டு பையில மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி என்ன கேவலமா பேசுவாங்கல்லம்மா. உன் வாழ்க்கையில நீனு மண்ணள்ளி போட்டுக்கிட்டியே, இது உனக்கு நல்லதா இருக்கா? ஏம்மா அப்படி நீ பண்ணுன?
அப்பா என்னப்பா பேசுறீங்க? கண்ணு இருக்கிறவங்களை விட கண்ணு இல்லாத இவர் எவ்வளவோ மேலுப்பா. இவர் அழக பார்க்க மாட்டாரு, நகைய பார்க்க மாட்டாரு, ஆடம்பர வாழ்க்கை, ஆடம்பர பங்களா, இதை எதுவுமே இவருக்கு தேவையில்லப்பா. இவர் வீட்டுல படுத்தால ஒண்ணுக்கா, நடு ரோட்ல படுத்தால ஒண்ணுக்காப்பா. எல்லாமே இவருக்கு எட்டாத்தாப்பா தெரியும். இந்த ஒரு இஞ்சி உள்ள ரெண்டு கண்ணை வச்சுக்கிட்டு தானே எல்லாமே அழகுக்கு ஆசைப்படுறாங்க. அழகான பொண்ணு வேணும், அழகான பங்களா வேணும், அழகான வாழ்க்கை வேணும்ட்டு. அந்த கண்ணு இல்லைன்னா அந்த அழகெல்லாம் ஏதுப்பா? இவரு நல்ல குடும்பத்துல வாழ்ந்தவர் தாப்பா. ஒரு ஆக்சிடென்ட்ல இவரோட கண்ணு படிச்சு அதனால இவரு கூட போறதான் வேலை இவர்கிட்ட சொத்தை புடுங்கிட்டு ஏமாத்தி வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க. இருந்தாலும் மனசு தளராம உழைச்சு சம்பாதிக்கிறாருப்பா. இவருக்கு தேவை நகை பணம் இல்லப்பா. இவர் கைய புடிச்சு கூட்டிட்டு போற ஒரு நல்ல மனசு தான்ப்பா. இவரோட கண்ணாவும் நல்ல மனசாவும் நான் இருந்துட்டு போயிடுறேன்ப்பா. எனக்கு இவரை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, அதனாலதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
வைதேகி என்னம்மா பேசுற? ஒரு கண்ணு இல்லாம காலம் ஃபுல்லா எப்படிம்மா சம்பாதிச்சு உன்னை காப்பாத்த போறாரு? நீயே உன் மனசுல முடிவு பண்ணிட்டியாமா அப்பாவால நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முடியாதுன்ட்டு? ஐயா, எனக்கு கண்ணு தாயா இல்ல, ஆனா ஆண்டவர் கையை கால நல்லா தாயா கொடுத்துருக்கிறான். என்னை நம்பி வந்த வைதேகிய காலம் ஃபுல்லா கண் கலங்காம காப்பாத்துவான் ஐயா. நீங்க வைதேகிய நினைச்சு கவலைப்படாதீங்க. அவங்க எப்படி மனசார பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்களோ அதே போல நானும் மனசார பாதிக்கப்பட்டு இருக்கேன் ஐயா. நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து ஊரே பெருமைப்படுற அளவுக்கு வாழ்ந்து காட்டுவோம் ஐயா. நீங்க கவலைப்படாதீங்க ஐயா. என்னத்த சொல்றது, உனக்கு வாழ்க்கை இப்படித்தான் அமையணுன்னு இருக்கு. அந்த மாதிரி நீயே அமைச்சுக்கிட்ட. சரி வாமா, வீட்டுக்குள்ள போலாம்.
அப்பா என்ன மன்னிச்சிடுங்கப்பா. என்னையே இந்த வீட்டுல எல்லாம் ஒரு பாரமா நினைக்கிறாங்க. இவரே நான் அழைச்சிக்கிட்டு இந்த வீட்டுல வந்தாக்கா அது பெரிய கஷ்டமாயிரம்பா. இவருக்குண்டு சின்னதா ஒரு குடிசை இருக்குப்பா. நாங்க அங்கே போய் சின்ன தொழில் பண்ணி பொழைச்சிக்கிறோம்ப்பா. நீங்க தம்பி தங்கச்சி நினைக்கிற மாதிரி அவங்களுக்கு வாழ்க்கையை அமைத்து கொடுங்கப்பா. நாங்க போயிட்டு வரோம்ப்பா.
என்னை விட்டுட்டு என் பொண்ணு போகுதே, என்னை விட்டுட்டு போவாதம்மா. மாடி வைதேகி வாமா, அப்பா இருக்கம்மா, அப்பா உங்களை பார்த்துக்கிறம்மா. மாரி வைதேகி திரும்பி வந்துருமா. ஏம்மா இப்படி ஒரு முடிவை எடுக்கிற? வந்துருமா திரும்பி. உனக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டனே, இப்படி போரி என்னை விட்டுட்டு, இது நல்லா இருக்கா?
வைதேகி தன் கண் இல்லாத கணவருடன் சந்தோஷமாக சென்றாள்.
வைதேகிக்கு ஊறுகாய் கை வந்த கலை. ஊறுகாய் வியாபாரம் அவர்களுக்கு பெரும் லாபத்தை கொடுத்தது. நல்ல மனதோடு நல்ல எண்ணத்தோடு வாழ்ந்தால் வெற்றி நிச்சயம். இவர்களுக்கும் ஒரு வாழ்த்து சொல்லலாம்.